யதார்த்தத்தை விட ஏகாந்தம் எல்லோருக்குமே பிடிக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம விரலே நம்ம கண்ணை குத்திடுது, நம்ம கால் இடிச்சுக்குது, அப்புறம் எப்பொழுதுமே கை தவறி ஏதாவது விழுந்துடுது. இந்த பிரச்சனை யாருக்கு இருக்குன்னு கவனிச்சிருக்கீங்களா? பெண்களுக்கு தான். பெண்களோட கை தான் அவங்க கண்ணை குத்திடுது, அவங்க தான் அப்பப்போ காலில் இடிச்சுக்கிறாங்க, கையிலேருந்து தவறவும் விடுறாங்க. எதனால் இது நடக்குது? ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். எப்போ குழப்பமான மனநிலையில் இருக்காங்களோ அப்பெல்லாம் இந்த நடக்குது. குழப்பம் ஏன் இருக்குது? மனசு நிம்மதியாக இல்லை, ரிலாக்ஸாக இல்லை, எதையோ போட்டு உழண்டிகிட்டே இருக்குது. அது குடும்பம், வேலை, வியாபாரம் இப்படின்னு இருக்கும் பொழுது இந்த ஏகாந்தத்தை ரசிக்கவும் முடியல. அப்பப்போ கையை கண்ணை குத்திக்கிறதும் கால் இடிச்சுக்கிறதும் தவறி விடுறதுமா இருக்குது. இந்த குழப்பத்திலேருந்து சிரிச்சுக்கிட்டே வெளியே வரலாமா?